ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு glue gun வந்து வாங்கியிருக்கோங்க நம்ம யூசேஜுக்காக. ஸோ அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க அந்த glue gun. இது ஆயிரத்தி எழுநூறுபாய்க்கு வந்து வாங்கியிருக்கோங்க. நம்புற மாதிரி இருக்கான்னு கேட்குறீங்களா? இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் வந்து வாங்கினதுங்க. பல வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் நம்ம ப்ராஜெக்ட் வந்து விஜய் ஐடியாஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ரொம்ப லோக்கல் குவாலிட்டியில் வந்து லோக்கலில் வந்து வாங்கினது. அது வந்து சீக்கிரமாக போயிடுச்சு. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். அது வந்து வாங்கி கொஞ்ச நாளே போயிடுச்சு. அதுக்கடுத்து இதை வந்து ஆன்லைனில் தான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினது. இது இது வந்து ரேட் இரநூத்தி ஐம்பது ரூபா இப்போ. ஸோ ஆனால் இப்போ வரைக்கும் யூஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்கள், வயர் கூட பிஞ்சு நான் இந்த மாதிரி வந்து ஒரு வயர் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கா? ஸோ இதை வந்து இதையும் ஒரு இது பண்ண போகிறோம். இது நாற்பது வாட்டு. அதுக்கடுத்து பாருங்கங்க, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின ஒரு glue gun. இதையும் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது என்ன, இது எதனால யூசேஜாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் செக் பண்ண போகிறோம். சரி, ஓகே. இது வந்து அமேசான்லேருந்து வந்துச்சு. நான் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இது வந்து எத்தனை ரூபாய்க்குன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது. ஆஃபர் ப்ரைஸில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி சம்திங்க்கு இதை வந்து வாங்கியிருக்குங்க. சரி, ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக. ஏ தலைகீழ வருதா? அப்பாடா, எடுத்தாச்சுங்க. இதுதாங்க அந்த glue gun. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கா? இது வந்து அந்த Crown அந்த கம்பெனி. இது Crown மாடல் வந்து எல்லாமே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ரேட் வந்து கொஞ்சம் கூட இருக்குது. இது வந்து மாடல் எல்லாமே வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா பவரானது, ரொம்ப ஹெவி டியூட்டிக்கு உரிய இதுங்க. அது போக இதில் நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன். அது போக இதுக்கு வந்து ஒரு அஞ்சு க்ளூ ஸ்டிக் வந்து ஃப்ரீயாக தந்திருக்காங்க. இது வந்து தனியாக வந்து உள்ளது. இது வந்து நல்லா பயங்கரமாக ஒட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு க்ளூ ஸ்டிக் வந்து எக்ஸ்ட்ரா வந்துருக்கு. அது போக இதுக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து ஆர்டர் வந்து பண்ணுற க்ளூ ஸ்டிக் வந்து ஒரு இது வாங்கியிருக்கேன். இது வந்து மொத்தம் இருபத்தஞ்சி ஸ்டிக் இருந்துச்சு. இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ இந்த இதுக்கு நம்ம ப்ராஜெக்ட்டுக்குன்னா முக்கியமாக தேவைப்படுதுல. ஸோ அதனால் இதோட சைஸும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறது இந்த இது மேலே இருந்து எடுக்கிற மாதிரி தான் தந்திருக்காங்க. ஆஃபாடா எடுத்தாச்சு. இதுதாங்க glue gun. சரி, பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. ஒரு பேப்பர் தான் இது, ஒரு அட்டை. அதுக்கடுத்து இதை எடுத்துக்கலாம். பா, ஒரு செமையாக இருக்குங்க. வெயிட்டு நல்ல ஒரு வெயிட்டாக இருக்குது. அவ்வளோ லேசாக நல்ல ஒரு வெயிட்டாக பார்க்குறதுக்கே செமையாக இருக்குங்க. இதை ரெண்டை கம்பேர் பண்ணும் போது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் கம்பேர் பண்ணுறதுக்கு காரணமே இது வந்து நான் ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனால தான் இதை சொல்கிறேன். ஏன்னா இது நான் இதுவும் நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து இந்த நாசில் வந்து பாருங்கள், இந்த கலர் அது காப்பரில் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு இதில் தந்திருக்காங்க. ஸோ இதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியில் தந்திருக்காங்க.
அது போக வந்து நம்மளுக்கு ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. இங்கே வந்து ஒரு சுவிட்ச் இருக்குது, ஆஃப் பண்ணிக்கலாம், இங்கே ஆன் பண்ணிக்கலாம். அது போக இது வந்து ஒன் ஃபிஃப்டி வாட்ஸு. அது போக இது வந்து உருகிடுச்சு அப்படின்னா வெளியே வரும்ல, இது வந்து வெளியே வராது. அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒவ்வொன்றா வந்து இது எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து கம்பேரிசன் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் என்னென்ன வகையிலனா இது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது நல்லா வெயிட்டு, இது வந்து வெயிட்டு கொஞ்சம் கம்மி. இதை வந்து ஜஸ்ட் வந்து வச்சுக்கலாம். இது வந்து பெருசு, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கொஞ்சம் பார்க்குறதுக்கே ஹெவி டியூட்டி மாதிரி ஃபீல் இருக்குது. இது நாற்பது வாட்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது வாட்ஸு. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் சேம் அட் அ டைமில் வந்து போட போகிறோம். எது வந்து அதிகமாக சீக்கிரமாக ஹீட் ஆகுதுன்னு பார்க்க. ஒன் ஃபிஃப்டி வாட் தான் வந்து அதிகமாக ஹீட் ஆகி உடனே வரும். ஸோ எல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ ஒரு சின்ன ஒரு டெஸ்டிங் மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். இது எந்த வகையில் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ரெண்டையும் வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டாச்சு. இப்போ glue gun வந்து இதில் வந்து இன்சர்ட் வந்து நான் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், போட்டு விட்டாச்சு. இங்கே வந்து சுவிட்சை வந்து ஆனில் தான் இருக்குது. ஸோ இது லைட் எரியுதா? ஆ லைட் எரியுது பார்த்தீங்களா? இது லைட் எரியுது. இது வந்து லைட் வந்து இதில் எரியாது. ஸோ இது நார்மலாக தான் இருக்கும். இதில் வந்து என்ன பெஸ்ட்டுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த glue gun இருக்கா, glue gun வந்து லைட் எரியுதா? இப்போ கவுத்துறோம் அப்படின்னா ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து பாருங்கள், ஆனில் இருக்கா? உங்களுக்கு ஆனில் இருக்கும். இப்போ வந்து ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு தெரியாது, தெரியும்னு நினைக்கிறேன். ஆன் ஆயிருக்கும், கவுத்தணும்னா ஆஃப் ஆயிரும். ஸோ இதுக்கு என்ன ரீசன்னா, இது வந்து நம்ம சப்போஸ் glue gun வந்து கீழே போட்டுட்டோம், அதாவது glue gun இந்த வாக்கில் தான் இருக்கணும். இதை நம்ம சார்ஜ் வச்சாலோ சீக்கிரமாக அது லைஃப் வந்து போயிடும். அந்த கன் வந்து உள்ளக்க வந்து அதில் வந்து க்ளூ வந்து ஃபில் ஆகிட்டு வெளியே வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து உள்ளக்குள்ளதுனா டேமேஜ் ஆகி சீக்கிரமாகவே போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த வந்து நான் வந்து கீழே விழுகாமல் இந்த மாதிரி வச்சனால தான் இவ்வளோ நாள் லைஃப் வந்திருக்கு. சப்போஸ் வந்து கீழே வந்து போட்டிருந்தேன், இந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக லைஃப் வந்து போயிடும். ஸோ அதனால் glue gun யூஸ் பண்ணுறவங்க இந்த வாக்கிலேயே வந்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். சுவிட்ச் சுவிட்ச் வந்து போட்டிங்கன்னா அந்த மாதிரியே இருக்கட்டும். இது வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ இதை வந்து நம்ம வந்து சார்ஜாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ எரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து சாஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃப் ஆயிரும். ஸோ அதுக்கடுத்து எடுத்தோம்னா ஆன் ஆயிரும். ஸோ இந்த இது இது அது போக வந்து இப்போ வந்து இது ஹீட் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ஹீட் இப்போ தான் ஆகுது. இது லைட் லைட்டாக ஹீட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆனதுக்கு அடுத்தும் வெளியே வராது. இன்னும் இது வந்து ஹீட் ஆகி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது வந்து ஹீட் ஆகிட்டாலும் இது வந்து வெளியே வராது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ளூ வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுதான் இது. ஸோ அதுலேயே வந்து தந்திருப்பாங்க நிறையா இது. சரி ஓகே, இதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹீட் ஆகட்டும், அதுக்கடுத்து வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அதை இப்போ வந்து இது வந்து மெல்ட் ஆகி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பயங்கரமாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது போட்டேனுமே ஹீட் ஆயிருச்சு, ஆனால் வந்து மெல்ட் ஆனது வந்து வரலை. ஸோ இது வந்து இதுதான் இதில் பெஸ்ட்டானது. நம்ம எப்போ வந்து ப்ரெஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் இது வரும் வந்து வரும். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து க்ளூவில் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகி ரொம்ப போகிறது வந்து சான்சஸ் வந்து ரொம்ப இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளூ ஒன்று வைக்கிறோம்னா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இதை வந்து யூஸ் பண்ண முடியும். அது போக வந்து இதில் வந்து இப்போ எரியுதா லைட்டு, ஓவர் டெம்பரேச்சர் வந்து ஆகி நம்ம யூஸ் பண்ணலைனாலும் ஆஃப் ஆயிரும். இது வந்து ஆட்டோ ஆன் ஆஃப் சிஸ்டம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது பெஸ்ட்டானது. சரி ஓகே, இப்போ வந்து இது வர ஆரம்பிக்குதா, அமுக்க அமுக்கம் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து இதை வந்து இப்போ வந்து அமுக்கி ட்ரை பண்ணலாம். வர ஆரம்பிச்சிருச்சிங்க பாருங்கள். அவ்வளோதான், வந்து அமுக்கி எடுத்ததுக்கு அடுத்து அவ்வளோதான் நின்றுச்சு. அதுக்கு அடுத்து வரவே இல்லை, கொஞ்சம் கூட வந்து வரலை. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து இது வந்து ஒர்க் ஆகுது. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஹெவி டியூட்டினால சின்ன சின்ன அப்ளையன்ஸில் வந்து ஓவரான ஹீட்டான க்ளூ வந்து படுறப்ப வந்து உருக வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது சட சட சடன்னு மெல்ட் ஆயிரும். பிளாஸ்டிக்னா நம்ம வந்து ஒட்டுறது வந்து திக்கான பிளாஸ்டிக்கில் வந்து இது ஒட்டுறதுக்கு யூஸ் ஆகும். ஆனால் வந்து லேசான பிளாஸ்டிக்கில் ஒட்டுறோம்னா அந்த இடமே வந்து இதாயிரும். அதாவது வாட்டர் can இந்த மாதிரி இதில் வந்து ட்ரை பண்ணுறோம்னா ஹீட் ரொம்ப வரப்போ வந்து அது மெல்ட் ஆகி வந்து ஒரு மாதிரி வளைவாகும். ஆனால் இது வந்து அந்த மாதிரி வந்து வராது. அந்த டயத்தில் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இதுக்கு இதுனா பெஸ்ட்டு. சரி ஓகே, இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து சின்ன சின்னதாக வந்து ஒட்ட போகிறோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த க்ளூவை வந்து வச்சு ஒரு ரெண்டு மரக்கட்டையை வந்து ஒட்ட போகிறேன் இந்த மாதிரி வச்சு. ஸோ எப்படி வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு காட்ட பாருங்களேன். எவ் மெல்ட் ஆகி ஆனனால அப்படியே வந்து உருகிருச்சுங்க, உருகி ஊற்றுது. ஸோ இப்போ வந்து இதை வந்து ஒட்டிட்டேன். அதுக்கடுத்து அதுக்கடுத்து வரலை இது. அதுக்கடுத்து இதை வந்து ஒட்ட போகிறேன். இதுவும் அதிகமாகவே வச்சுக்கிறேன். இது டிரான்ஸ்பரண்ட் க்ளூ. ஓகே, ஒட்டியாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சுக்கிட்டு அவ்வளோதான். நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி ஒட்டிடலாம். ஸோ இதுவும் நல்லா பிடிச்சிக்கிருச்சு, இதுவும் நல்லா வந்து பிடிச்சிக்கிருச்சு. அதுக்கடுத்து வந்து ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் மெட்டீரியலை வந்து ஒட்ட போகிறோம். பிளாஸ்டிக்கில் எப்படி ஒட்டுதுன்னு பார்க்க, ஏன்னா மெல்ட் ஆகுதா இல்லையான்னு பார்க்க. ஸோ நடுவில் தான் வைக்க போகிறேன். வச்சு இதை வந்து ஒட்டிடுறேன். இதுவும் பயங்கரமாக ஹீட் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து போட போகிறோம். இதை வந்து ஊற்ற போகிறேன். அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இது பயங்கரமாக இதாக இருக்குங்க, மெல்ட் ஆகிருது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இது வந்து பயங்கரமாக ஒட்ட தான் செய்யும். ஏன்னா நல்லா வந்து மெல்ட் ஆகிட்டு ஒட்டும் போல நல்லா வந்து ஒட்டும். சரி ஓகே, இதை வச்சாச்சு. அதுக்கடுத்து அட்டையில் வந்து ட்ரை பண்ண போகிறோம், எப்படி வந்து ஒட்டுது அப்படின்னு சொல்லி பார்க்க. சரி ஓகே, இதை வந்து பாருங்கங்க, புகை வருது. அந்த க்ளூ வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து புகை வருது. சும்மா சுற்றி மட்டும் ஜஸ்ட் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு ஓ ஓ தொடக்கூட முடியலங்க அதை. ஸோ இதுனா கையில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கை பொத்து போயிருங்க. அது இதை ஒட்டும் போல கொஞ்சம் சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப அந்த மெல்ட்டான ஆ ரொம்ப ஹீட்டாக இருக்குது அந்த மெல்ட்டானது, தொடக்கூட முடியல. சில க்ளூ இந்த இதுனா நம்ம வச்சோம்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஆனால் வந்து இதுனா வெயிட் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லைங்க.
இது வந்து அட்டையில் எப்போயுமே வந்து க்ளூ வந்து செம்மையாக ஒட்டும். ஓகே, இதை வந்து வச்சாச்சு. அட்டையில் வந்து ஒட்டிடலாம். அவ்வளோதான், ஒட்டியாச்சு, அவ்வளோதான். சரி, ஓகே, இப்போ வந்து ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த அளவுக்கு ஒட்டியிருக்குமா? இதை வந்து நான் ரெண்டையுமே ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இது வந்து அழுத்தம் போல் வந்து வருது. சரி, ஓகே, ரெண்டையும் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம ஒட்டினது எந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுங்க, இது வந்து நம்ம நார்மலாக இந்த ஃபார்ட்டி வாட்ஸில் வந்து ஒட்டினது மரக்கட்டை. எடுக்க முடியுதான்னு ட்ரை பண்ணலாம். எடுக்க முடியல, செம்ம டைட்டு. ம் ம் எடுக்க முடியல. ஸோ ஒட்டுறதுனா எல்லாமே சேம் தாங்க. மரக்கட்டையில் பயங்கரமாக ஒட்டிக்கிருச்சு, எடுக்கவே முடியல. அடுத்து இது இது செம்ம ஸ்ட்ராங்கு. ரெண்டுமே வந்து சூப்பராக வந்து ஒட்டிக்கிருச்சு. இதில் எந்த ஒரு இது இல்லை. ஸோ அதுக்கடுத்து பிளாஸ்டிக்கு, பிளாஸ்டிக்கில் நார்மல் க்ளூ அது வந்து அழகாக வந்துருச்சு. இன்னும் ஹீட் இருக்கா? இல்லை. இது அப்பா, இதுவும் வந்து வந்துருச்சு. ஆனால் வந்து நல்லா பிடிச்சிருக்கு, பிச்சுக்கிட்டு வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, ஓகே, இதுவும் பெஸ்ட்டு தான், நான் எதையும் குறை சொல்லலை. அதுக்கடுத்து இது அட்டை, அட்டை வந்துருச்சு. அதுக்கடுத்து இந்த இது பாருங்க, அட்டையை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பயங்கரமாக பிடிச்சிருச்சு. இது பிச்சுட்டு வந்துடுது, பிக்க தான் செய்யுது. இது வந்து அவ்வளோவா இல்லை, வந்துருச்சு. <laughs> சரி, ஓகே, இதுலேருந்து என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஹெவியாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து எவ்வளோ பெஸ்ட்டு. க்ளூ வந்து வேஸ்ட் ஆகாது. ஆனால் இது வந்து க்ளூ வந்து வேஸ்ட் ஆகும். நான் வந்து இந்த க்ளூ வேஸ்ட் ஆனதை கலெக்ட் பண்ணி ஒரு பால் செஞ்சேன். அது போக வந்து ஏகப்பட்ட க்ளூ வந்து வேஸ்ட் ஆனதை தனித்தனியாக எடுத்தே வச்சுருக்கேன். அதை வச்சு ஒரு பத்து க்ளூ ஸ்டிக் வந்து செய்யலாம். ஆனால் இது வந்து வேஸ்ட் ஆகாதனால நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ஸோ இதுதான் இது பெஸ்ட்டு. ஸோ ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது இந்த க்ரௌண்ட் இது. ஸோ அதனால் இன்றைக்கி வாங்கினேன். ஸோ அதனால் வந்து சரி எப்படி கம்பேரிசன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து டை கண்டென்ட்டு தான் வந்து போடுறோம், டிஐஒய் கண்டென்ட்டு. ஸோ நிறைய பேர் நம்ம இதை பார்த்துட்டு நிறைய பேர் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து glue gun வந்து எவ்வளோ முக்கியம். ஸோ அந்த க்ளூ கன்லையும் இவ்வளோ டைப் இருக்குது, வித்தியாசமானது இருக்குது. அது போக வந்து இந்த மாதிரி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம ரொம்ப அதிகமாக வந்து இப்போ தேவைப்படுறதுனால இந்த இதுக்கு அடுத்து மூவ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதையும் நான் வந்து யூஸ் பண்ண தான் செய்வேன். ஏன்னா தெர்மாக்கோல் இந்த மாதிரி சில இதெல்லாம் நான் ஒட்டுறதுக்குனா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பெஸ்ட்டான glue gun நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணது, பார்த்தீங்கன்னா தெரியும் பழசாக இருக்குன்னு. சரி ஓகே, இந்த ரெண்டு இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த glue gun வந்து பிடிச்சிருக்கா அதையும் சொல்லுங்கள். இதே மாதிரி வந்து வேறு ஏதாவது கம்பேரிசன் வந்து போடணுன்னாலும் சொல்லுங்கள். நம்ம வந்து கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்து போடலாம். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.